Chennai பாடியில் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் மாமூல் கேட்டு மளிகை கடை உரிமையாளரை தாக்கி நிறைமாத கர்ப்பிணியாக உள்ள அவரது மனைவியின் வயிற்றில் கத்தியால் குத்த முயன்ற ரவுடிகளை போலீசார் தேடி வருகின்றனர். போதைப் பொருட்கள் விற்பனையால் இதுபோன்ற குற்றங்கள் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்கிட கேட்கலாம். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை ஜே ஜே நகர் பகுதியில் மளிகை கடை உரிமையாளரை மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் மாமூல் தர வேண்டும் என்று கூறி அவரை வெட்டியும் அவரது உயிரை காப்பாற்ற முயன்ற அவரது எட்டு மாத கர்ப்பிணி மனைவி மீது கொடூர தாக்குதல் நடத்திய போதை கும்பலை போலீசார் தேடி வருகிறார்கள். கணவரை காக்க போராடியும் போலீசாருக்கு தகவல் கொடுக்க முயன்றதாக நிறைமாத கர்ப்பிணியின் வயிற்றில் கத்தியால் குத்த முயற்சி செய்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மணிமாறன் என்பவன் வீட்டிலும் இதே கும்பல் மண்ணெண்ணெயை நிரப்பி வீசிவிட்டு சென்றதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. முகப்பேர் அடுத்த பாடி கலைவாணர் நகர் முனீஸ்வரன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் வேல்முருகன். முருகன் ஸ்டோர் என்ற பெயரில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவரது மனைவி தமிழ்மதி எட்டு மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். இந்த மளிகை கடையில் அவரது கணவருக்கு உதவியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நேற்று இரவு கடையை மூடுவதற்கு தயாரான போது அடையாளம் தெரியாத நான்கு பேர் போதையில வருகை தந்திருக்கிறார்கள். அங்கு வந்து தனக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் மாமூல் தர வேண்டும் என்றும் வேல்முருகனை மிரட்டியிருக்கிறார்கள். குறிப்பா இந்த கடை நடத்த வேண்டும் என்றால் ஐந்தாயிரம் ரூபாய் தந்தால்தான் இந்த கடை நடத்த முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். இதற்கு வேல்முருகன் சம்மதிக்காத நிலையில பூட்டை எடுத்து வேல்முருகனை தாக்கியிருக்கிறார்கள். தடுக்க வந்த தமிழ்மதியையும் கத்தியால தாக்க முயன்றிருக்கிறார்கள். குறிப்பா கடையில் இருந்த கத்தியை எடுத்து அவரை தாக்க முயன்றிருக்கிறார்கள். கணவரை தாக்குவதை தடுக்கவும் போலீசாருக்கு தகவல் தெரிவிப்பதாக கூறியதனால கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். வயிற்று நிறைமாத கர்ப்பிணியான அவரை கத்தியால் வயிற்றில் குத்த முயன்ற போது கத்தியை பிடித்து கொண்டு வயிற்றிற்குரிய சிசுவை காப்பாற்ற போராடி இருக்கிறார். பின்னர் அவர் முகத்தில் தாக்கி அவரது முதுகிலும் பின்தலையிலும் வெட்டியிருக்கிறார்கள். பின்னர் அங்கிருந்து பொதுமக்கள் விரட்டவே தப்பி சென்றிருக்கிறார்கள். குறிப்பா இந்த சம்பவம் நடைபெற்ற போது அங்கிருந்த பொதுமக்கள் பலர் தடுக்க முயலாத நிலையில வீட்டின் உரிமையாளரை தடுக்க முயன்ற போது அவர்களையும் வெட்ட முயன்றிருக்கிறார். இளம்பெண் ஒருவர் முயன்றிருக்கிறார், அவரையும் வெட்ட முயன்றிருக்கிறது இந்த கும்பல். அதன் பிறகாக இங்கிருந்து சென்று ரவுண்ட் பில்டிங் அருகே மணிமாறன் என்ற வீட்டில் அந்த ரவுடி வீட்டில் இருக்கும் போது அவரை வந்துட்டு மிரட்டி அவரை தாக்க முற்பட்டிருக்கிறார்கள். பின்னர் மண்ணெண்ணெய் நிரப்பிய அந்த பீர் பாட்டிலை அவர் வீட்டில் வந்து பற்ற வைத்து வீசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த இரண்டு சம்பவங்களையும் சுனாமி சூர்யா அவர்கள் தலைமையிலான ரவுடி கும்பல் தான் ஈடுபட்டிருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. விக்கி என்ற நபரை பிடித்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மற்றவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாமூல் கேட்ட இடத்துல போதைப் பொருட்கள் அதிக அளவில் பயன்பாட்டில் இருப்பதாகவும், இரவு நேரத்துல போலீசார் ரோந்து பணியில ஈடுபடவில்லை என்றும், இரவு நேரத்துல போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொடுக்க வேண்டும் என்றும் ஒரு அச்சத்துடனே வாழ்வதாக அந்த பகுதி மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். போலீசார் தீவிர விசாரணைக்கு பின்பு இவர்களை கைது செய்து இவருக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும். மேலும் இது போன்ற நடக்க சம்பவங்கள் நடக்காமல் இருக்க உரிய நடவடிக்கை மேற்கொண்டு இரவு நேரத்தில் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அப்பகுதி மக்கள் வைத்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.